ஐயா யாருங்க அப்படின்னு தமிழ்நாட்டின் துணை சபாநாயகர் வரகூர் அருணாச்சலம் தான் நான் இந்த பப்பாசி பொறுப்பாளர்கள்ட்ட கேட்கல எவ்வளவு நேரம் நான் பேசுறதுன்னு எந்த ஊருக்கு போனாலும் கேட்டுருவேன் நாங்க எவ்வளவு நேரம் பேசுறதுன்னு ஒரு தூ ஊர் தலைவர் வந்து சொன்னாரு நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் பேசுக இல்லையோ நீ நாங்க பத்து நிமிஷத்துக்கு மேல உட்காந்துருக்க மாட்டோம் அப்படின்னாரு அதுக்கு ஏண்டா நீ திண்டுக்கல இருந்து கூட்டி வந்தீங்கன்னு ஸ்பீக்கர் கட்டி இருக்கம்யா எல்லாம் வீட்டில் படுத்துக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருப்பாங்க நீ மேடைய போட்டு பேசிட்டு வீட்டுக்கு போங்கிற இவர்கள் வீட்டில் படுத்துக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருப்பாங்க நான் வெறும் நாற்காலியை பார்த்து பேசிட்டு இவங்க கொடுக்குற காசை வாங்கி மானம் மானங்கட்டு போய் சோர் ஒரு கலைஞனுக்கு மேடையில் போக்குற பொன்னாடையோ கையில கொடுக்குற பரிசோ கவரில் கொடுக்குற பணமோ எங்களுக்கு முக்கியம் இல்லை ரசிகர்களின் சிரிப்பொலியும் கரவொலியும் எந்த கலைஞனுக்கு கிடைக்குதோ அந்த கலைஞன் தான் வாழ்க்கையில் ரொம்ப நாளைக்கு இருக்க முடியும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை வந்திருக்கக்கூடிய எங்கள் அன்பு தோழர் சுந்தரவல்லி அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக வருகை வரவேற்கிறேன் வந்துட்டீங்க முன்னால உட்காந்துட்டீங்க இடையில எந்திரிச்சு போக கூடாதுங்கிறதுக்காகத்தான் உட்கார வச்சாச்சு அதனால ரொம்ப அற்புதமா ரசிக்கிறீங்க அருமையா பிரகதீஸ்வரனுக்கு எல்லாரும் இன்னொரு கை கட்டி கொடுங்க சினிமா பாட்டை இவ்வளவு அழகாக என்ன அருமையாக பாடி உங்களை ரசிக்க வச்சாரு ஜே பி சந்திரபாபுவோட பாட்டை பாடினாரு சந்திரபாபு பாடின பாட்டிலே எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு எது தெரியுமா கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரிங்கிற படத்தில் சந்திரபாபு வீணை பாலச்சந்தருக்கு பின்னணி குரல் கொடுத்துருப்பாரு பாலச்சந்தர் டான்ஸ் ஆடிட்டே பாடியிருப்பார் அந்த பாட்டு கல்யாணம் கல்யாணம் வேணு வாழ்வில் கல்யாணம் உல்லாசம் உலகத்தில் வாழவே மா பிள்ளையாகி ஆனந்தமாக மனமாளை சூடிடும் கல்யாணம் அஹ கல்யாணம் ஏஹே கல்யாண ஆண்டவன் என்னைக்கே அருள் புரிந்தானே ஆகும் என் மனமே அன்றைய தினமே ஆணுக்கு பெண்ணோ பெண்ணுக்கு ஆனோ வேணும் கட்டாயம் வாழ்விலே கல்யாணம் வேணும் கட்டாயம் வாழ்விலே கல்யாண வைபவம் பிள்ளையாகி ஆனந்தமாக மனமாலை சூடிடும் கல்யாணம் அஹஹ கல்யாணம் ஏ கல்யாண பட்டண பெண்ணோ பட்டிக்காரோ கட்டிய ராஜா பனிமூன் போடானார் என்ன பொண்ணை கட்டினாலும் கனிமுன் போ பொண்ண கட்டிட்டு வந்தோடனே இன்னொரு நல்ல பொண்ணா கூட பார்த்துருக்கலாமே அப்படின்னு நினைச்சுன்னா தொடங்குச்சு அதோட நரகம் அப்பவே சொன்னாங்க என் மாமகளை கட்ட சொல்லி அப்படின்னு நினைச்சீனா அந்த வாழ்க்கை உனக்கு நல்லா இருக்குமா சந்திரபாபோட பாட்டு உண்மையிலே இலக்கியம் எப்படிப்பட்டது பெயர் கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரீகம் வேண்டுபவர் திருக்குறள் இதை எங்க அனுபவிச்சேன் தெரியுமா வைகை எக்ஸ்ப்ரெஸ்ஸில் போயிட்டுருக்கேன் அப்போ வந்து கேன்டீன் வந்து இருக்குது வைகை எக்ஸ்பிரஸில் திங்க காசு இல்லை அந்த நிலமையில் போயிட்டுருக்கேன் நான் ஏதோ கிடையே தின்னுபுட்டு அப்படியே போயிட்டுருக்கேன் திடீர்னு ஒரு குரூப் ஏறிச்சு ஒரு அரசியல் குரூப்பு ஏடிஎம்கே வேட்டி கட்டின ஒருத்தர் ஒரு பதினஞ்சு பேர் அவரை எல்லாரும் அண்ணன் வாழ்க அண்ணன் வாழ்க அப்படின்னு வழி அனுப்புனாங்க அவர் வந்து எனக்கு முன்னால் உட்காந்துருந்தார் உட்காந்து திடீர்னு சாப்பிட ஆரம்பிச்சாங்க உடனே அவர் சாப்பாட்டில் ஒரு ரெண்டு பாக்கெட் எடுத்து எனக்கும் என் கூட வந்தவருக்கும் கொடுத்து மட்டன் சுக்கா எலும் சாதம் பசியோடு இருக்கப்போ எப்படி இருந்திருக்காங்க அவர் கொடுக்குறாரு எனக்கு அவர் யாருன்னே தெரியல நமக்கு வணக்கன்னே நல்லா இருக்கீங்களா அப்படின்றாரு வணக்கங்க நல்லா இருக்கங்க ஏடிஎம்கே வேட்டி கட்டியிருக்காரு பெரிய ஆளுன்னு தெரியுது யாருன்னு தெரியல வாங்கி சாப்பிட்டேன் நல்லா இருக்கான்னு வேற கேட்கிறாரு ரொம்ப நல்லா இருந்துச்சுண்ணே அண்ணே ரொம்ப நன்றிண்ணே பக்கத்தில் இருக்க கேட்டேன் யார் அவர் அப்படின்னு எனக்கும் தெரியலங்க நீ நானட வாங்கி தின்ன நீங்க தின்னீங்க அப்புறம் நான் திஞ்சாம நீங்க யாருன்னு தெரியாம வாங்கி சாப்பிட்றீங்களே மெய்யழகன விட ரொம்ப கேவலமான நிலைமையில இருந்தேன் நான் யாருங்கன்னு கேட்கவும் சங்கட்டமா இருக்கு பெரிய ஆள் திடீர்னு வந்து எங்க இறங்குறாரு அரியலூர்ல இறங்கினாரு இறங்குறப்ப கேட்டேன் அந்த பின்னால வர்றவர்கிட்ட ஐயா யாருங்க அப்படின்னு தமிழ்நாட்டின் துணை சபாநாயகர் வரகூர் அருணாச்சலம் அப்படியா நல்ல வேலை அவரா எனக்கு சாப்பாடு போட்டாரு யாருனே தெரியாம அவர்கிட்ட சாப்பாடை வாங்கி சாப்பிட்டேன் ஆனா அது என்ன சாப்பாடுன்னு தெரியல அந்த அன்பால கொடுத்தப்ப ஒரு நாகரீகத்துக்காக அதை பெயக்கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரீகம் வேண்டுபவர் அந்த நேரத்தில் அவரை நீங்க யாருன்னு கேட்டிருந்தா எவ்வளவு வேதனை ஆனா ஆனால் கேட்காம அண்ணே வணக்கண்ணே மூணு தடவை சொல்லி சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னேன்ட்டு கை உங்களுக்கு அனுப்புனேன் அதை அவர் வீட்டு விசேஷத்துக்கு போறப்ப சொன்னேன் பரவாயில்ல யாருனே தெரியாமல் வாங்கி சாப்பிட்டீங்கன்றத இப்போவாவது சொன்னீங்களே அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்னார் உண்மையிலே மனசை நல்லா வச்சுக்கணும்னு சொன்னது திருவள்ளுவரை தவிர வேற யாரும் கிடையாது மனத்துக்கண் ஆகுல நீர பிற மனச சுத்தமா வச்சுக்க உன்னை யாராலையும் அசைக்க முடியாது நான் ஒரு கதை கூட அண்மையில் சொன்னேன் ஒரு இடத்துல ஒரு அரண்மனை வாசல்ல ஒருத்தன் வந்து கதவுல முதுகு ராஜா சொறினே அரண்மனை கதவிலே முதுகு சொறிந்து கொண்டிருக்கிறான் அழைத்துவாமனை வந்துட்டான் ராஜா என் அரண்மனை கதவிலே முதுகு சொறிவதான் நீ ராஜா எனக்கு ரொம்ப நாள நடு நடுமுதுகில அழுக்குங்க என் கையால சொரிய முடியலீங்க முயற்சி பண்ணி பார்த்தேன் முடியல அறிப்பு தாங்க முடியல உங்க அரண்மனை கதவுதான் சொர சொரப்பா இருந்துச்சு அதனால வந்து சொரிஞ்சேன் அப்படின்னு உன் உண்மையை மச்சு பெறேன் இவனை உடனே அழைத்து சென்று பன்னீரில் குளிப்பாட்டி ஒரு அரண்மனை கொடுத்து இவனை அரசனாக்குங்கள் அப்படின்னா அவன் என்னடா முதுகு சொரிஞ்சிருக்கு ராஜா வாஜிட்டாரு அப்படின்ட்டு அவன் சந்தோஷத்துல மிதக்குறான் இத பார்த்துட்டு என்ன ரெண்டு பேரும் வந்தான் நம்மளும் முதுகு சொரிஞ்சா நமக்கு அரண்மனை கொடுப்பாரு அப்படின்ட்டு ஒருத்தன் ஒரு கதவுலையும் இன்னொருத்தன் இன்னொரு கதவுலையும் இப்படியே சொரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கான் யார் எங்கே இருவர் என்ன அரண்மனை கதவிலே முதுகு சொறிவது அழைத்து வாருங்கள் அப்படின்னு வந்த ராஜாவே நடுமுதுகளை அவன் சொன்ன அதே வசனத்தை சொல்லியிருக்காங்க நடுமுதுகளை ரொம்ப நாளாக அழுக்கு அரிப்பு தாங்க முடியல எங்க கையால சொரிய முடியல அதனால தான் நாங்க அரண்மனை கதவுல சொரிஞ்சோம் ராஜா சொன்னார் இவர்கள் இருவரையும் அழைத்து சென்று ஆளுக்கு நூறு சவுக்கடிகளை கொடுங்கள் அப்படின்னா ராஜா அவனு இதே நான் செஞ்சான் அவனுக்கு அரண்மனை கொடுத்தீங்க எங்களுக்கு ஏன் சவுக்கடி கொடுக்குறீங்க அதுக்கு அவன் சொன்ன ராஜா சொல்றாரு டேய் அவன் தாண்டா உண்மையானவன் நீங்க நேர்மை இல்லாதவங்க உண்மை இல்லாதவங்க நீங்க உண்மையிலே உங்க முதுக அரிச்சிருந்தா ஓ முதுக அவன் சொரிஞ்சு விட்டுருக்கலாம் அதே முதுக நீ சொரிஞ்சிருக்கலாம்ல அப்ப ரெண்டு பேரும் இந்த விவரம் தெரியாம அரண்மனை கதவுல சொல்லிங்கன்னா உங்களை சவுக்கால் அடிக்காம வேற என்னடா செய்யறது என்ன என்ன தெரியுதுன்னா நேர்மை நேர்மையில்லாதவர்களுக்கு எங்க இருந்தாவது சவுக்கடி கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கும் ஓவரா கைதட்டி என்னைய சிக்கல்ல மாட்டி விட்டுறாதீங்க இல்லாதவர்களுக்கு சவுக்கடி கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த கதையோட நீதி அவ்வளவுதான் வேற ஒண்ணு நினைச்சிடாதீங்க இன்னைக்கு காலம் எவ்வளவு அழகான காலம் யா இந்த செய்தியோட நான் முடிச்சிடுறேன் விவேகானந்தருடைய பாறையும் திருக்குறளின் சிலைக்கும் இன்று கண்ணாடி பாலம் அமைத்திருக்கிறது தமிழ்நாடு அரசு அந்த நூத்தி முப்பத்தி மூன்று அடி திருவள்ளுவர் சிலை உருவாகி இருபத்தி அஞ்சு வருஷம் ஆகுது விவேகானந்தருடைய கருத்துக்கும் வள்ளுவர் கருத்துக்கும் கண்ணாடி பாலம் இன்னைக்கு சேர்ந்திருக்குன்னா என்ன அர்த்தம் ஆன்மீகமும் அறிவியலும் ஒன்றாக இணைந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இதுதான் பொருள் டி எம் கிருஷ்ணன் ஒரு அருமையான கர்நாடக சங்கீத பாடகர் எல்லாத்துக்கும் தெரியும் அவர் பத்து வருஷமா திருவ திருவையார் ஆராதனையில பாடல ஏன் ஒரு பாட்டு பாடினதுக்கு தான் என்ன பாட்டு பாடினாரு விலகிரி ராகத்துல பாடினார் விலகிரி ராகத்துல கீர்த்தனை பாடி இருந்தாருன்னா பத்து வருஷமா பாடி அவர் என்ன பாட்டு பாடினதுக்காக அவரை பத்து வருஷமா பாட விடாம வச்சிருந்தாங்க தெரியுமா சிந்திக்க சொன்னவர் பெரியார் சிந்திக்க சொன்னவர் பெரியார் தந்தை பெரியார் சொந்த புத்தியை கொண்டு சிந்திக்க சொன்னவர் பெரியார் சிந்திக்க சொன்னவர் சிந்திக்க சொன்னவர் சிந்திக்க சொன்னவர் பெரியார் தந்தை பெரியார் சொந்த புத்தியை கொண்டு சிந்திக்க சொன்னவர் பெரியார் முந்தைய காலத்தின் முறைகளையே முழுவதும் புரிந்து கொள்வதற்கே சிந்திக்க சொன்னவர் பெரியார் சிந்தையை நன்றாய்